ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். மில்லட் தோசைக்கு ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 கப்பு வந்து கம்பெடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்புக்கும் கீழே வந்து தொளி உளுந்து, 1/4 கப்பு சுண்டல் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4-5 இறக்கு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா தொளி உளுந்து போட்டிருக்கனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். சுண்டல் போட்டிருக்கனால கொஞ்சம் இதாக இருக்கும், ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக நம்ம தோசை மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்துடலாம்.
வைக்கலாமா அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். எது?
நான் எப்பயுமே மாவாட்டையில் உப்பு போட்டு ஆட்டிடுவேன். ஏன்னா கை போட்டோம் அப்படின்னா சீக்கிரமே பொங்கிரும்னு. ஆனால் எப்படி போட்டாலும் எனக்கு வந்து பொங்கி கீழே ஊற்றிருச்சு. காலையில் வந்து பார்க்கையில் போட்டதே 1.5 கப்பு அரிசி, ஆனால் பொங்குனது எல்லாமே போயிருச்சு. அதை பூரா அள்ளி சரி கீழே போயிடுச்சுல்ல, சரி வேஸ்ட்டாக ஊற்ற வேணாமே வாஷ் பேசன்ட்டு அப்படியே செடியில் ஊற்றியாச்சு. ஏன்னா மாவு நல்லா புளிப்பாக இருந்துச்சு. ஓரளவுக்கு மாவு ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா தாராளமாக செடியிலே ஊற்றலாம். அந்த நுண்ணுயிர் அந்த புழுக்கள்லாம் நிறையவே வரும். அதனால் செடியில் ஊற்றிட்டேன். அதே மாதிரி மோருமே புளிச்சிருச்சு அப்படின்னா நான் சாப்பிட மாட்டோம். அதை அப்படியே 2 நாளைக்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா புளிச்சிரும். அதை வந்து அப்படியே செடிக்கு ஊற்றிக்கிறலாம். மிச்சம் இருக்குது இவ்வளோ மாவுதே. செம்ம திட்டு வாங்கினேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்பயுமே மாவாட்டி ஒரு 2-3 மணி நேரத்துலேயே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஆனால் இந்த டைம் மறந்துட்டேன். சரி புளிக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் நைட்டுக்கு தோசை ஊற்றிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக ஸ்வீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் புளிப்பு நிறையன்றனால தோசை மொறு மொறுன்னு என்னால் ஊற்ற முடியலை. ஓரளவுதே வந்துச்சு. அதுக்கு வந்து குருமா வச்சுக்கிட்டேன். சுண்டல் குருமாதே வச்சுருந்தேன். அப்புறம் காலையில் எப்பயும் போல் பூஜைக்கு இன்றைக்கி வியாழக்கிழமைன்றனால காலையிலே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை ரூமில் இருந்த பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு சந்தன குங்குமம்லாம் வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டேன். அதே மாதிரி மாக்கோலமுமே போட்டு விளக்கு எல்லாமே விளக்கி ரெடியாக வச்சாச்சு. காலையில் பூஜைக்கு கரெக்டாக இருக்கும். பூஜை ரூம் வேலையை முடித்தாச்சு. அப்படியே கிச்சனுக்கு வந்துடலாம். முட்டை குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போக வதக்கிடுவோம். அதுக்கப்புறம் 2 தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கேன். குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும்.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் வந்து மட்டன் பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடணும். கொஞ்சமாக புளிக்கரைச்சல், உங்களுக்கு வேண்டான்னாலும் ஊற்ற வேண்டாம், நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு நல்லா சுண்டி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிடணும், பச்சை ஸ்மெல் போக. அதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறலாம். எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறலாம். நீங்கள் விருப்பம்னா தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், இல்லைனாலும் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். எனக்கு வந்து காரமாக இருக்கணும்னு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அதிகமாக தேங்காய் சேர்த்துக்கிற மாட்டோம். நல்லா காரசாரமாக இருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம் மூடி போட்டு. அதுக்கப்புறம் அப்படியே பெரட்டி போட்டுருவோம். நான் முட்டை குழம்பு இப்படி தான் வைப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல காரசாரமாக இருக்கும். குழம்பு எப்பயுமே திக்காக இருக்கணும். ஒரு தட்டு சோறு சாப்பிட்டாலும் ஒரே கரண்டியில் சாப்பிட்டு எந்திரிச்சிடணும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சாதம் வடிச்சிருக்கேன், பீன்ஸு கேரட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம தோட்டத்திலே பறித்த பொன்னாங்கண்ணி கீரை கடையல் பண்ணியிருக்கேன். அப்புறம் தயிர். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.